ஒரு மனிதனுக்கும் அல்லாவுக்கும் இருக்கக்கூடிய ஒரு நெருக்கமான தொடர்பு எதுங்க பிரார்த்தனை பிரார்த்தனை தான் ஒரு அடியானுக்கும் அல்லாவுக்கும் இருக்கிற ஒரு நெருக்கத்தை உண்டாக்குகிற நெருக்கமான தொடர்பை ஏற்படுத்துகிற ஒரு வணக்கம் துவா என்பது நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டுமானால் மறுமணி நாளில் உயர் அந்தஸ்தை அல்லாஹுடத்திலே கேட்டு பெற வேண்டுமானால் அல்லாவுக்கும் நமக்கும் ஒரு இணக்கம் உண்டாக வேண்டுமானால் நமக்கு நம்முடைய துவா அல்லாவிடத்திலே அங்கீகரிக்கப்பட வேண்டும் இந்த துவாவுக்கு பதில் இல்லை இந்த துவா ஏற்கப்படாது இந்த துவாவுக்கு பதில் சொல்லப்படாது என்றால் உலகத்திலே ஒன்று சாவது பயணத்தில் பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படும் உலகத்தில் அப்படிப்பட்ட பயணத்தில் ஒரு அமடியான் அமர்ந்து கொண்டு ஒரு பிரார்த்தனை செய்கிறார் ரசூ செல்லி செலம் அவர்கள் சொன்னார்கள் துவா ஏற்றுக்கொள்ளப்படாது என்றார்கள் எவ்வளவு பெரிய கடுமையான வாசகம் இப்படிப்பட்ட ஒரு வாசகம் நம்மை நோக்கி சொல்லப்பட்டால் பொறுத்துக் கொள்ள முடியுமா உன்னுடைய தொழுகை ஏற்றுக் கொள்ளப்படாது உன்னுடைய பிரார்த்தனை ஏற்றுக் கொள்ளப்படாது என்றால் எதற்காக வேண்டிய இந்த வணக்க வழிபாடுகள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருக்க என்ன காரணம் என்றார்கள் செல்ல அவர்கள் சொன்னார்கள் உண்ணுகிற உணவு ஹராம் இருக்கிற ஹராம் ஆடை ஹராம் அறமானதை உட்கொண்டு அறமானதை அணிந்து கொண்டு அல்லாவிடத்திலே பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவே மாட்டான்